ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. எபிசோடு இப்போ தான் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மணியும் சரி மாயா ரெண்டு பேரும் வந்து குரு மூணு பேரும் வந்து செம மாதம் வந்து ரகுராமை வந்து தடுத்து நிப்பாட்டி தனாவோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றிட்டாங்க. செம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் போடுறேன். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் என்ன செய்கிறேன்னே தெரியாமல் வந்து பத்மாவும் பார்வதியும் எப்படியாவது இன்றைக்கி கதிரை வீட்டை விட்டு துரத்திடலான்னு சந்தோஷத்தில் இருக்க சமயம் தான் கரெக்டாக ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு அந்த மாயாவை அழைச்சிட்டு போனாங்களா அந்த விஷயத்தை வந்து இந்த பத்மா பார்வதி கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி இந்த விஷயத்தை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இல்லைம்மா ரகுராம் ஐயா கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்ப நான் பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் இவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தால் சரியாக வராது, நம்ம போய் வந்து குரு கிட்ட போய் சொல்லிடலாம், மாயா வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க நாலஞ்சு பேர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலான்ட்டு வேக வேகமாக வராங்க. வர்றப்ப தான் வந்து கரெக்டாக ஊர்லேருந்து மணி வராங்க. செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மணி கிட்ட வந்து இந்த விஷயம் தெரிஞ்சோன்னா மாயாவியா யார் அழைச்சிட்டு போனா அதான் தெரில அப்படின்னா, அவ சரி வா முதல்ல வந்து நான் ஸ்டேஷனுக்கு குருவை பார்க்குறதுக்கு அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மணி வந்து அங்கே உள்ள அவரை அழைச்சிட்டு ஜானகியை பார்க்குறதுக்காக கிளம்பி வந்துடுறாங்க. வந்தோடனே ஜானகி அம்மா கிட்ட வந்து என்ன வாங்க மணி எங்கே ஆளையே காணோம் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை கொஞ்சம் வேலையாக போயிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஊருக்கு போயிருந்தேன்ல அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டப்ப, இப்போ அதுவாக முக்கியம், இப்போ வந்து மாயா வந்து நாலஞ்சு பேர் வந்து பஞ்சாயத்துக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக அழைச்சிட்டு போயிட்டாங்க, என்னால் கண்டுபிடிக்க முடியல, சரி அவள் வந்து பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, குரு நீ தான்ப்பா கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னு ஜானகி வந்து சொன்னோன்னே, நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, நிச்சயமாக வந்து மாயா பஞ்சாயத்தை வந்து தடுத்து நிப்பாட்டக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும்தான் யாரோ அழைச்சிட்டு போயிருக்காங்க, அப்போ புவனேஸ்வரி தான் இதெல்லாம் பண்ணியிருப்பாப்பா, எப்படியாவது நீ தான் கண்டுபிடிச்சி அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறப்ப தனாவோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, நிச்சயமாக வந்து எல்லா பிரச்சனையும் தீர்க்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக குரு கீழே வராங்க. எந்த இடத்துலப்பா கடைசியாக பார்த்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் மகளிர் நிலையத்துக்கிட்டக்க தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறோம். அங்கே எதுக்காக போயிருப்பா, ஒரு வேளை வந்து கல்யாணத்தை நிப்பாட்டுறது வந்துக்காக போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வெளியில் வராங்க. வெளில வந்தோன்னே பார்த்தா கரெக்டாக வந்து எந்த இடம்னு சொன்னோன்னா அந்த இடத்துல வந்து வளையல் துண்டை வந்து குரு கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. எனக்கு என்னமோ இது மாயா தான் வந்து அங்கங்கே உடச்சி போட்டிருப்பா, பின்னாடியே வந்து இருக்கிற இடம் நமக்கு தெரியறதுக்காக ஏதோ செஞ்சுருக்கான்னு நினைக்கிறேன், அவள் கொஞ்சம் புத்திசாலி தான் அப்படின்னு என் மருமக அப்படிங்கிற மாதிரி மணி வந்து சொல்கிறாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணியோட சேர்ந்து வண்டியில் வந்து குரு வந்து கிளம்பி போயிடுறாங்க. அந்த ஒவ்வொரு இடமா வந்து தேடி கண்டுபிடிச்சி வளையல வச்சு பின்னாடியே போயிட்டுருக்காங்க. அந்த சமயம் தான் இங்கே வந்து கோவிலில் வந்து அப்புறம் என்ன ஆக வேண்டிய வரையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி வந்து சொல்கிறாங்க. அந்த சமயம் கரெக்டாக பார்த்தா இங்கே வந்து கல்யாணத்துக்கு தாலிக்கு எடுத்து கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி ரகுராமா வந்து கேட்டோன்னே, இப்போ இருக்கிற நிலமையில இதெல்லாம் செய்யணுமா வேண்டாம் அப்படின்னு சொல்லி சிவராமன் கிட்ட சொல்கிறப்ப, அண்ணே அவசரப்படாதானே, ஒரு கல்யாணம்னு நடந்தால் நீ வந்து செய்யணும்னு ம சொல்கிறாங்களே, தயவு செஞ்சு கொஞ்சம் வந்து நீ போய் ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ரகுராம் வந்து தாலியை எடுத்து கொடுத்துட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அந்த சமயம் பார்த்தா தனாவையும் கதிரையும் ரெண்டு பேரையுமே ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி வந்து காட்டுறாங்க. ஆனால் ரகுராம் வந்து அப்படி நினைக்கல. இங்கே தனாவும் சரி இந்த பக்கம் கதிர் ரெண்டு பேருமே வந்து கல்யாணத்துக்கு வந்து தாலி கட்டின மாதிரியே வந்து நினச்சி பார்க்குறாங்க. முத முதல்ல சந்தோஷமாக வந்து தனா வந்து கதிரை பிரிய போகிறோமே அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணாலும் அவங்க காதலை வந்து நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கதிரை முத முதல்ல பார்த்தது, அதுக்கப்புறமா கதிர் கூட வந்து சண்டை போட்டதுலேருந்து தாலி கட்டினது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து குரு வந்து அங்கே மாயா இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. உடனே வந்து மருமகளே இருமா அப்படின்னு சொல்லிட்டு கட்டை எல்லாத்தையும் வந்து மாயா கட்டி வச்சிருக்க எல்லாத்தையும் அவுத்து விட்டுட்டு என்னாச்சு அப்படின்னு, நீங்கள் எப்போ வந்தீங்க மாமா அப்படின்னு சொல்கிறப்ப, நான் இப்போ தான் ஊர்லேருந்து வந்தேன், அதான் நீ வளையல் வந்து போட்டு வச்சிருந்தால அதை வச்சு நானும் குரு இங்கே வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே வந்து குரு செம்ம மாதம் வந்து டிஷம் டிஷம்னு சண்டை போட்டு வந்து மாயா வந்து காப்பாற்றிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்கிறப்ப என்ன நடக்குதுமா எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் வந்து மாயா வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையும் மணிக்கிட்ட வந்து சொல்கிறப்ப அப்போ வந்து நிச்சயமாக நீ பஞ்சாயத்துக்கு வந்து வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் வந்து செஞ்சுருக்காங்க, நீ முதல்ல போய் வந்து அதை தடுத்து நிப்பாட்டுற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீ மகளிர் ஆணையம் போ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த பக்கம் அனுப்பி விட்றாங்க. இரு அவசரப்பட்டு போகாத நானும் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து குரு வந்து சொல்லிடுறாங்க. அப்போ தான் வந்து உடனே வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு மா மாயா மணி குரு மூணு பேரும் கிளம்பி வந்து மகளிர் ஆணையத்துக்கு கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயம் இங்கே வந்து தேவையான எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. இப்போ எல்லார் முன்னாடியும் கேட்குறேன், கதிர் தனாவை வந்து பிரித்து வைக்க போகிறோம், அதில் யாருக்கும் வந்து விருப்பம் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் வந்து இப்போயே கேட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப பஞ்சாயத்து என்ன முடிவு எடுக்கிறதோ என் பொண்ணு என்னவோ அது முடிவு என் முடிவு தான் அவன் முடிவுன்னு சொல்கிறாங்க. கதிர் எதுவும் பேசாமல் தனாவை பார்த்து எமோஷ்னலாக வந்து லவ்வோட ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக வந்து மாயாவை வந்து மகளிர் ஆணையம் கிளம்பி போயிடுறாங்க. போனோன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா சரி இப்போ உடனே வரணும் அப்படின்னு கேட்டார். ஆமாம், இல்லைன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து பிரிச்சுருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சரின்னு மாயா அவங்க எல்லாரையும் வந்து அழைச்சிட்டு இந்த பக்கமாக வேக வேகமாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து புவனேஸ்வரி வந்து சரி சட்டுப்புட்டு நான் அடுத்த விஷயத்தை வந்து நடக்கிற வேண்டியதை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக அவங்க வந்து முடிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து காசை எடுத்து வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறமா ரெண்டு பேரையும் பிரித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிற சமயம் கரெக்டாக வந்து மாயா வந்து நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே பார்த்தா ம மகளிர் ஆணையம் அவங்க ஆஃபீஸரோட வந்து வேக வேகமாக வந்து நடந்து வந்துட்டுருக்காங்க. இதை பார்த்தோன்னே புவனேஸ்வரிக்கு வந்து ஆஹா மறுபடியும் வந்து இவ பிரித்து வைக்கிறது வந்து சட்டப்படி தப்பு அப்படிங்கிற லெவலுக்கு வந்து சண்டை போட போகிறாளே, இவ எப்படி தப்பிச்சா, எல்லாமே வந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை இருக்குது, இந்த மணி வேற கூட வந்துகிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு புவனேஸ்வரிக்கு வந்து செம்ம மாதம் வந்து அதிரடியாக பதிலடி கொடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம் நம்ம மாயா. அதோட எபிசோட செம்ம பரபரப்பாக முடிச்சிருந்தாங்க.